ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே அந்த மாதத்திற்கான பலன்களை தெரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த மாதத்தில் கண்டிப்பாக கிரக மாற்றம் அப்படின்றது இருக்கும். அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக நமக்கும் மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்களை அனுபவித்துட்டு வரக்கூடியவங்க இந்த மாதமாவது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து எதிர்பார்ப்பீங்க. அதுக்கு காரணம் இந்த கிரக நிலை தான். கிரகம் மாறிடுச்சு, வேற இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு சரியான ஒரு இடத்துல போய் அமர்ந்திருக்குன்னா கண்டிப்பாக நல்ல பலன் தான் கிடைக்கும். அப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதா, நம்மளுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ஜோதிடம். ஸோ இந்த ஜோதிடத்தின் மூலமாக ஆகஸ்ட் மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர். செவ்வாய் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், முருகப்பெருமான் தான். ஸோ செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர்றது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதாவது யாருக்குன்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஸோ அப்படி விருச்சிக ராசிக்காரங்க யாராவது முருக பக்தர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு துணை அப்படின்னா முருகன் தான். ஸோ இந்த வரிசையில் முருகனுடைய துணையோடு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஜூலை மாதம் முடிஞ்சு ஆகஸ்ட் மாதம் பிறந்துருச்சுங்க. ஸோ அற்புதமான ஒரு மாதமாக ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் தான் பல பண்டிகைகளை உள்ளடக்கிய ஒரு மாதம். நிறைய பண்டிகைகள் இனிமேட்டு தான் வந்து வரப்போகுது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் ரக்ஷாபந்தனில் தொடங்கி விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தான் வந்து நடக்க போகுது. ஸோ அற்புதமான ஒரு பலன்கள் தான் வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கும் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி கிரக சூழ்நிலைகளை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில மிதுன ராசியில குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே இணைந்து தான் வந்து பயணிக்க போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அமைப்பு. ஸோ இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதனால் தொடர்ந்து மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க, பணவரவு நல்லா இருக்கும். ஏன்னா குருவும் வந்து சுபகிரகம் தான், சுக்கிரனும் சுபகிரகம் தான். அந்த ரெண்டு சுபகிரகங்களும் சேர்ந்து வந்து பயணிக்கும் பொழுது எப்படி இருக்கும், அட்டகாசமான பலன்கள் தான் வந்து கிடைக்கும். அது இல்லாமல் இந்த டைமில் கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் சிம்மராசிக்குள்ளே வந்து பிரவேசிக்க போகிறாரு. மேலும் சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு வந்து வரப்போறாரு. கன்னியில செவ்வாய் பகவானும் கும்பத்தில் ராகு பகவானும் மீனத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு மாதம் தான்.
சிறப்பாக இருக்குது அப்படின்னா எப்படிலாம் சிறப்பாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்றத பார்க்கையில் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். பூமி லாபம் இருக்குது, சகோதர சகோதரிகள் மூலமாக லாபம் இருக்குது, நிறைய லாபங்கள் தான் வந்து இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு வகையிலையுமே உங்களுக்கு லாபம் தான் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் நிறைய விதமான லாபங்கள் இருக்குது. அதில் அதில் முக்கியமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ வெற்றிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய காலம் அப்படின்னு விருச்சிகராசினியர்கள் வந்து எடுத்துக்கோங்க. செவ்வாய் பதினோராவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. பதினொன்றில் செவ்வாய் இருக்கிறதுனால இனி வெற்றியை மட்டுமே நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. இவ்வளோ நாளாக உங்களுக்கு நிறைய தடைகள் இருந்திருக்கலாம். ஒரு சிலர் திருமணமாகாமல் கூட தடைகளை வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த தடை எல்லாமே இப்போ நீங்க போகுது. அலுவலகத்தில் வேலை செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுக்குடைய வேலைக்கான அங்கீகாரம் இன்னும் சரியாக கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பாருங்கள், கண்டிப்பாக டோட்டலாக உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே மாறும். அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்கன்னா அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அவங்களுடைய உதவிகள் மூலமாக உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்குது. கணவருக்கு உங்களுடைய பெரிய பங்களிப்பு வந்து கிடைக்க போகுது. ஸோ விருச்சிகராசியுடைய மனைவிகள் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களாம் ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணவங்க தான். ஏன்னா இனி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையிலேயே நல்ல ஒரு மாற்றங்கள் உருவாக போகுதுங்க. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் குரு பகவான் எட்டாவது இடத்துல வந்திருக்கிறாரு. ஏழாம் இடத்தின் அதிபதி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்துல கணவன் மனைவிக்குள்ள அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். அதுவும் திருமணமான இளம் தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகள் வந்து பிரிந்து போகிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்காது. இளம் தம்பதிகள் அப்படிங்கும்போது அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. கண்டிப்பாக அது வந்து பெரிய பாதிப்புகளை வந்து கொடுக்கலாம். அதனால் சின்ன பிரச்சனை வந்து பெருசாக்காதீங்க. அஷ்டமத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. அஷ்டமத்தில் குரு இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக உண்டு பண்ணுவார். ஸோ யாராவது ஒருவர் உங்களை வந்து தூண்டி விட்டுட்டே தான் இருப்பாங்க. அதனால் இந்த டைமில் யாருடைய பேச்சு நீங்கள் கேட்கக்கூடாது. யார் உங்களை தூண்டி விடுற மாதிரிலாம் தெரியுதோ அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் ஒதுங்கியே இருந்துக்கோங்க, கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே எப்போதுமே மூன்றாவது நபரை அனுமதிக்கவே கூடாது. மூன்றாம் நபரை நீங்கள் எப்போ அனுமதிக்கிறீங்களோ அப்போலேருந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும், பிரிவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அதை உங்களுடைய தாய் தந்தைக்கிட்ட வந்து சொல்லலாமே தவிர மற்றபடி வேற யாரையுமே அதுக்குள்ளே வந்து நீங்கள் இன்வால்வ் பண்ண விடக்கூடாது. அதுதான் உங்களுக்கு ஆபத்தே. அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, அது வந்து கணவன் மனைவியோட சண்டை அதெல்லாம் தலையிடக்கூடாது, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையெல்லாம் எப்போதுமே கண்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இதுதான். ஏன்னா அவங்களுடைய பிரிவு அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயத்துக்காக, ஒரு கருத்து வேறுபாட்டுக்காக ஏற்பட்டிருக்கும். கொஞ்ச காலம் போச்சு அப்படின்னா அது அப்படியே மாறி போயிடும். ஆனால் அந்த பிரச்சனையை பயன்படுத்தி மூணாவதாக ஒரு ஆள் உள்ளே எப்போ நுழையிறாங்களோ அப்போ தான் உங்களுக்கு சிக்கலே ஆரம்பிக்குது. அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே நீங்களே வந்து சரி பண்ண பாருங்கள். மேலும் பணவரவு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் இடத்தை குருவும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. ஸோ காசு பணம் இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அதெல்லாம் நல்லபடியாக எப்போதும் போல் கிடைச்சிட்டே இருக்கும்.
அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. சனி அஞ்சாவது இடத்துல இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு? வக்ரப்பட்டு இருக்கிறாரு. ஸோ காதல் திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். காதலிக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்கள்லாம் தைரியமாக அந்த டைமில் வீட்டில் வந்து உங்களுடைய விஷயத்தை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு சக்ஸஸ் தான். காதல் திருமணம் கைகூடி வரும். காதலில் பிரிவு அப்படின்றது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புரிதல் இல்லாத இடத்துல அந்த பிரிவு இருக்குது. நல்ல புரிதலோடு இருக்கக்கூடியவங்க திருமணம் வரைக்கும் போகலாம். ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஸோ உஷாராக இருந்துக்கோங்க. பத்து பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் தடைகள் வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக படிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வத்தை வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்து கல்வி பயில்றதுக்கு தினந்தோறும் பள்ளிக்கு வந்து போகலாம். ரொம்ப நல்லது. பாதுகாப்பெல்லாம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் பதினோராவது இடத்துல இருக்கிறதுனால வெற்றிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் தான். ஆனால் எதிரிகளுடைய தொந்தரவுகளும் இருக்கும். அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருந்தாலுமே கூட லாபமும் செவ்வாய் உங்களுக்கு வந்து கொடுப்பாருங்க. உங்களுக்கு கெடுதல் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க மூலியமாகவே அவங்களாலேயே உங்களுக்கு நன்மைகள் வரத்துக்கு வாய்ப்புகளை செய்வார். ஸோ அதுதான் செவ்வாயோடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். திருமண வாழ்க்கையில் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் தொலைதூர பயணங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் போகலாம். ஆனால் ரொம்ப கவனமாக வந்து போயிட்டு வரணும். ஏன்னா நீங்கள் ஒருவேளை நீங்கள் விலை உயர்ந்த பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை நிறைய ஜுவல்ஸ் போட்டு போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. குறிப்பாக செல்ஃபோன்ஸ்லாம் வந்து கையில் எடுத்துகிட்டு போகிறது, லேப்டாப் எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் உறுதி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா போங்க. யாரையும் நம்பி அவ்வளோ சீக்கிரம் வந்து போகிறது நல்லது கிடையாது. சூரிய பகவான் பத்தாவது இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ ஆட்சியாக வரக்கூடிய இந்த ஒரு நேரம் அரசாங்க வேலை, அதிகார வேலை இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே போல் மூத்த சகோதரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்க, அண்ணன் தம்பி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நல்ல ஒரு பலன் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் யோகம் இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கெல்லாம் திடீர் வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட கை கொடுக்கும். வெளி மாநிலங்களில் நீங்கள் குடியேறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. வெளி மாநிலங்களில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதுக்கும் அமைப்பு இருக்குது. ஸோ அதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலுமே விருச்சிகராசி நேயர்கள் நல்ல ஒரு மாற்றங்களை தான் சந்திக்க போகிறீங்க. வெற்றிகள் தான் வந்து கிடைக்க போகுது. நிறைய வெற்றிகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேர்றதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க முருக வழிபாடு ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக வந்து செய்யுங்க. குறிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு திருச்செந்தூர் போயிட்டு வரதுக்கான பாக்கியம் இருக்குது அப்படின்னா ஒரு முறை போய் அவரை வழிபாடு செய்துட்டு வந்துடுங்க. நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. திருச்செந்தூருக்கு போயிட்டு வரதன் மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக நடக்கும். அதாவது இந்த டைமில் நீங்கள் திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நீங்கள் கடலில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நாழி கிணற்றுல வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு புதுசாக எதுவும் எடுத்துகிட்டு போகிற ட்ரெஸ் இருக்குன்னா மாற்றிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ளே போங்க. முருகப்பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அவருக்கு நீங்கள் பன்னீர் வாங்கிட்டு போய் அபிஷேகம் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை உறுதியாக கொடுப்பாரு.
பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய் வந்து ராசி அதிபதியாக இருக்கிறதுனால வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்யுங்க. முருகனுக்காக வெற்றிலை தீபம் போடுங்க, முருகப்பெருமானுக்காக விரதம் இருங்க, சஷ்டியில் விரதம் இருங்க. இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் நீங்கள் முருகனை மட்டுமே தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ முருகப்பெருமானை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாளில் உங்களால் எவ்வளவு முறை இந்த ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்ல முடியுமோ அதெல்லாம் நினைக்கும் போதெல்லாம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.